இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாகனத்தில் பின்னால் ஏற்றிக்கொண்டு அவரிடம் சொல்கிறார்கள், சின்ன பையனாக இருக்கும் போது, சிறுவனே, உனக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத் தருகிறேன். அல்லாஹ்வுடைய சட்டங்களை பேணி நட, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பார். அல்லாஹ்வுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அவனுடைய உதவியை உன்னுடைய கண் முன்னால் நீ பார்ப்பீர். நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள், நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடம் உதவி தேடு. இஅலம், அறிந்து கொள், அன்னல் உம்மத்த லவிஜ்தமஅத், இந்த உம்மத்தே, ஒட்டுமொத்த சமுதாயமே உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று ஒன்று சேர்ந்தாலும் அந்த நன்மை அவர்களால் செய்ய முடியாது, அல்லாஹ் நாடி இருந்தாலே தவிர. இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே ஒன்று சேர்ந்து உமக்கு ஒரு தீமை செய்ய வேண்டும் என்று நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் அந்த தீமை நடக்காது. ருஃபியாத்தில் அக்லாம் வஜஃபத்தி சுஹ், பேனா உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் காய்ந்து விட்டன என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிறுவனுக்கு போதனை செய்கிறார்கள். இதுதான் தௌஹீத்.